வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முருங்கைக்கீரை சுண்டை வச்சு வெறுந்தண்ணி எங்கள் ஊர் ஸ்டைலில் பண்ணி காட்டுறேன், பார்ப்போம். தேவையான பொருட்கள்: கீரைக்கு பச்சை மிளகா ரெண்டு, அஞ்சு சின்ன வெங்காயம், நிலக்கடலை பருப்பு, ஒரு தேங்காய் சல்லு, சீரகம் பத்து. ஒரு செம்பு தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கேன். கொதிக்கட்டும். கொதிஞ்ச பிறகு கீரையை போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். தண்ணியிலே கொஞ்சம் உப்பு போதும். தேங்காய் சல்லையும் கடலை க கடலப்பருப்பையும் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டேன். வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் அம்மியில் தட்டி எடுத்துக்கிறணும். நறுக்கி போடக்கூடாது, தட்டி போட்டுக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். தண்ணி கொதிஞ்சிருச்சு. கீரையை போட்டுக்கலாம். கீரையை சிம்மில் வேக வைக்க வேணாம், தீயை ஃபுல்லாக வச்சுக்கோங்க. இல்லைன்னா கீரை கலர் மாறிடும், டேஸ்ட்டும் நல்லா இருக்காது, கடுத்துக்கிட்டு இருக்கும். கீரையை ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். கீரையை வடித்தாச்சு. தண்ணியை வேஸ்ட்டு பண்ண வேணாம், இருக்கட்டும். அதில் தான் நம்ம வெறும் தண்ணி வைக்க போகிறோம். இப்போ சீரகம் போட்டுக்கலாம். தட்டி வச்ச வெங்காயம் பச்சை மிளகா போட்டுக்கலாம். போட்டு நல்லா சுருளை கிண்டி விட்டுக்கலாம். கிண்டியாச்சு. தேங்காயும் கடலப்பருப்பையும் போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கீரை தயாராகிடுச்சு, இறக்கி வச்சுக்கலாம். தண்ணிக்கு தேவையான பொருட்கள்: வெள்ளைப்பூடு, சீரகம், மிளகு, மிளகா வத்தல், தக்காளி பழம். மிளகா வத்தலை சுட்டுக்கலாம். மிளகா வத்தையை சுட்டு எடுத்தாச்சு. மிக்சி ஜாரில் போட்டாச்சு. சீரகம், மிளகு, வெள்ளைப்பூடு, தக்காளி எல்லாம் நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். வலுவலுன்னு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கீரை தண்ணியில் இதை கலந்துக்கிடுவோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. வெறும் தண்ணி தண்ணியாகத்தே இருக்கும், தண்ணியாகத்தே இருக்கணும்.
அடுப்பில் எடுத்து வச்சு சூடுபடுத்திக்கலாம். கொதிக்கக்கூடாது. ரசம் கணக்காக முறை கட்டினோடனே இறக்கிறணும். வெறுந்தண்ணிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறலாம். போதும். வாங்க, வெறுந்தண்ணி ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வெறுந்தண்ணியை இறக்கிடலாம். முருங்கைக்கீரை உங்களுக்கும் கிடச்சிச்சின்னா இது மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரேஷன் அரிசி சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்கீரை வெறுந்தண்ணி. பாய்.